Welcome to our SM craft and gardening. இன்றைக்கி வந்து அடுக்கு கூடையின் அடிகளும் அளவுகளும்ன்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். இது வந்து இருக்கிறதுலே பெரிய சைஸ், 3 ரோல் இது ஆகும். முன்னாடி வந்து இது 2 ரோல் கூடனே பேர். 250 கிராம்ஸ் இருந்துச்சு ஒரு ரோல். இப்போ வந்து 180 கிராம் கூட இல்லை, 175 அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதனால் இது இப்போ வந்து 3 ரோல் ஆகுது, கரெக்டாக இருக்குது. இது வந்து 7.5 அடி, இதோடைய அடி வந்து 7.5 அடி நம்ம வெட்டணும். ஸ்கேல் ஒரு அடி ஸ்கேல் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு அடி ஸ்கேலில் 7.5 அடி இப்படி சுற்றி 7 ப்ளஸ் ஒரு 6, 7.5 அடி இது வெட்டினா தான் இது கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து 1 2 3 4 5 6 7 8 9, அது மாதிரி 1 2 3 4 5 6 7 8 9, அது மாதிரி இந்த பக்கமும் 9. இது வந்து ஒரு சதுர வடிவ கூடை பாருங்கள். இதுவுமே வந்து 9 இருக்கும், இந்த அளவுமே 9 இருக்கும், இதுவுமே 9 இருக்கும். 10 போட்டுப்போம். மேலே ஒரு வரி வந்து உள்ளே மடக்கி சொருகி இருக்கும் பார்த்தீங்களா, 10 போட்டு ஒன்று உள்ளே சொருகுனா மீதி 9 இருக்கும். இப்போ 3 பார்ட்டாக பிரித்து போட்டிருக்கோம். கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கு பாருங்கள். இங்கே அடி வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12, 12 அடி போட்டிருக்கோம். 9 9 இது 18, இந்த ஒயர் 18, இது ஒரு 9, மொத்தம் 27 ஒயர் வெட்டிக்கணும். 7.5 அடியில் வெட்டிக்கிட்டால் தான் இந்த அளவுக்கு கூட உங்களுக்கு சரியாக இருக்குங்க. இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக. இது உள்ளே வந்து நிறைய ஒரு 22 ஒயர் உள்ளே விட்டுருக்கேன். இந்த கைப்பிடி இருக்குல்ல, இதில் வந்து 22 ஒயர் உள்ளே விட்டு நல்லா அழுத்தமாக இருக்கும் பாருங்கள். கைப்பிடி எக்காரணம் முன்னிட்டும் அறுந்து போகாது. அதனால் ஒரே நீட்டு ஒயர் எடுத்து ஃபுல்லாக சுற்றி சுற்றி போட்டிருக்கோம் பாருங்கள். ரெண்டு சைடுமே ஃபுல்லாக சுற்றி போட்டதுனால இது உருவிட்டும் வராது, இந்த இது கைப்பிடி டக்குன்னு அருந்தும் போகாது. அது மாதிரி 8 குமிழ் போட்டிருக்கேன். அடியும் குச்சி சொருகி உள்ள இந்த ஸ்டிப்னஸ்க்காக குச்சி சொருகிட்டு 8 குமிழ் போட்டிருக்கேன். இது 3 ரோல் கூட 27 பூ, 7.5 அடி ஒயரு, 12 அடி 12 பூ இந்த அகலத்துக்கு அடிக்கு போட்டிருக்கோம். இதை நீங்கள் வந்து ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்து குறித்து வச்சுக்கோங்க. பெரிய கூடை 27 பூவுக்கு உள்ளதுக்கு 3 அடி 3 ரோல் ஒயருக்கு எவ்வளோ வேணுன்றதை இப்போ நான் சொன்ன அளவுகளை குறித்து வச்சுக்கோங்க. அடுத்தது இதுதான் இப்போதைக்கு வந்து 2.5 ரோல் இதாகுது. முன்னாடி இது 2 ரோல் கூட, அதுதான் 2 ரோல் கூட இருந்துச்சு. இப்போ இது 2 ரோலும் இன்னும் கொஞ்சம் ஒரு கால்லேருந்து ஒரு அரை கூட அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 2.5 கிட்டத்தட்ட ஆயிடுது. இது பார்த்திங்கன்னா 24 பூ, 8 8 பூவாக போட்டிருப்பேன்.
1 2 3 4 5 6 7 8. அது மாதிரி 1 2 3 4 5 6 7 8, 1 2 3 4 5 6 7 8, மொத்தம் 8 8. அது மாதிரி இந்த சைடும் 8, இங்கேயும் 8, இங்கேயும் 8, இப்போ 24 பூ மொத்தம். 3 8 24 இருக்கும் பாருங்கள். 2 4 6 8 10 12 14 16 18 20 22 24. இங்கே உள்ளே ஒன்று சொருகி உள்ளே ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். இங்கே 9ஆக சொருகி உள்ளே விட்டுட்டோம். 25 பூ போட்டு ஒன்று சொருகணுன்னா மீதி 24 ஆயிடுத்து. இதில் வந்து 20 ஒயர் உள்ளே விட்டுருக்கேன் பாருங்கள். இந்த உள்ளே நம்ம பின்னும்போது நான் ஏற்கனவே ஒரு ரோல் கூட பின்னும்போது உள்ளே ஒயர் காமிச்சேன் இல்லைங்களா, அது மாதிரி இது உள்ளே வந்து ஒரு 20 ஒயர் உள்ளே சொருகுனதுனால தான் நல்லா அழுத்தமாக இருக்கும். இதுவும் வந்து அதை மாதிரி நறுக்கி சுற்றி விட்ருக்கேன். இது வந்து எக்காரணத்தை மட்டும் இந்த கூடை வந்து வெளுத்து போகுமே ஒழிய அறுந்து போகாதுங்க. இதுக்கு வந்து 24 பூவுக்கு வந்து 7 அடி வெட்டிக்கணும். 7 அடி ஒரு அடி ஸ்கேலால் 7 அடி ஒயர் வெட்டிக்கணும். 24 பூ வெட்டிக்கணும். நீங்கள் எப்படி வேணாலும் கலர் காம்பினேஷன் மாற்றி போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து பிரைட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த கலர் நான் சென்டரில் கொடுத்துருக்கேன். இதுக்கு அடி எத்தனை போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9, 9 அடி இதுக்கு அகலம் வச்சு நம்ம இதுலேயும் குச்சி சொருகியாச்சு. நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இதுக்கு வந்து 4 குமிழ் வச்சுருக்கேன். இது 2லேருந்து 2.5, 2 பத்தாவது நிச்சயமாக 2.25லேருந்து 2.5 அடி கிட்டத்தட்ட. இது வந்து 2.5 ரோல், 2 ரோல்லேருந்து 2.25 ரோல்லேருந்து 2.5 ரோல் வரைக்குமே இது வரும். இது வந்து ஒயரோட திக்னஸை பொறுத்து இருக்குங்க. அடுத்து இது வந்து இதுதான் இப்போதைக்கு கரெக்டாக 2 ரோல் எக்ஸாக்டாக வருது. இதுக்கு வந்து 6 அடி வெட்டிக்கணும். ஒரு அடி ஸ்கேலால் 6 அடி வெட்டிக்கணும். 1 2 3 4 5 6 7 7, இங்கே 7, இங்கே 7, இது மொத்தம் 21 பூ. 22 பூ போட்டு உள்ளே ஒன்று சொருகியாச்சு. மொத்தம் இதுவும் வந்து ஒரு சதுர கூடை தான். இங்கேயும் அது மாதிரி 7 இருக்கும், இந்த இடத்துலையும் 7 இருக்கும், இங்கேயும் 7, 8 போட்டு ஒன்று உள்ளே சொருகியாச்சு. அப்போ மொத்தம் 21 பூ போட்டு போட்டிருக்கோம். இதுக்கு அடி என்னென்னா 1 2 3 4 5 6 7 8 9, இதுவுமே 9 அடி போட்டிருக்கோம். இதுலேயும் வந்து ஒரு 15 ஒயரை உள்ளே சொருகிருக்கோங்க. இது வந்து டபுள் கலரில் நான் பின்னியிருக்கேன். 2 கலர் ஒயர் போட்டு இது மாதிரி நான் வந்து இன்னொரு நாள் கூட பின்னும்போது எப்படி ரெண்டு கலர் ஒயர் போட்டு பின்னுறதுன்றதை நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து 2 ரோல் கண்டிப்பாக இது வேணும். இதுதான் இப்போதைக்கு 2 ரோல் கூட.
இதுக்கும் அடியில் குமிழ் போட்டுக்கோங்க பாருங்கள். இதுக்கு வந்து 6 அடி வெட்டிக்கோங்க. 21 பூ வச்சுக்கோங்க. எழுதிக்கோங்க, ஒரு நோட்டில் போட்டு எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு மறந்து போயிடும். அதனால் அந்த அடி கணக்கு இந்த இதெல்லாம் போட்டு எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே எடுத்து பரட்டி பார்த்துக்கலாம். நம்ம யூடியூப்பில் இதை சர்ச் பண்ணி பார்க்குறத விட இது மாதிரி ஒரு பேப்பரில் எழுதிக்கிட்டிங்கன்னா டக்குன்னு நம்ம நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டோம்னா எடுத்து பார்த்துக்கலாம். கூட போடும்போது 9 அடி அகலம், 21 பூ, 6 அடி. இது லஞ்ச் கூட. இது வந்து ஒரு 1.25லேருந்து ஒரு 1.5 ரோல் கிட்டத்தட்ட ஆகிடுதுங்க. முன்னாடி இது ஒரு ரோல் கூடனே பேர், ஆனால் இப்போதைக்கு ஒரு ரோல் பத்தாது. இது எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. இந்த மெட்டல் கலர் வந்து கிரே மெட்டல் சூப்பராக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன். இது எவ்வளோன்னா 1 2 3 4 5 6. அதுமாதிரி இங்கே வந்து 1 2 3 4 5 6 6 12. இங்கே நடுவில் வந்து 7 இருக்கும். 1 2 3 4 5 6 7. மொத்தம் வந்து 19 பூ இருக்கும். 19 பூ. இங்கே 6, இங்கே 6 போட்டு நடுவில் வந்து 7 போட்டிருக்கேன். அதே மாதிரி இங்கே 6, இங்கே 7. 1 2 3 4 5 6 7. இங்கே 6. உள்ளே மேலே ஒன்று சொருகிறதுக்கு ஒன்று போட்டு 7ஆக போட்டு உள்ளே சொருகியாச்சு. இதுக்கு வந்து ஒரு 10 ஒயர் உள்ளே விட்டுருக்கோம். இந்த இது உள்ளே அந்த ஒயரு உள்ளே சொருக சொருக தான் இந்த கைப்பிடி வந்து ஸ்டிஃபாக இருக்குது. இதுக்கு 1 2 3 4 5 6 7, 7 அடி, 7 வரிசை அடிக்கு போட்டிருக்கோம். இதுலேயும் குச்சி சொருகியாச்சு, 4 குமிழ் வச்சாச்சு. ஏன்னா இது வந்து கூட வந்து எவ்வளோ இருந்தாலும் இந்த அடியில் வந்து தேய்மானம் ஆகாமல் இருக்கும். இப்போ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. 7 வரிசை, 5.5 அடி ஒயரு, 5.5 அடி ஒயர் வெட்டிக்கணும். 19 பூ போட்டுக்கணும். இந்த சைடும் 19, இந்த சைடும் 19. இது உள்ளே வந்து ஒரு 10 ஒயர். நம்ம எவ்வளோ மொத்தம் இது உள்ளே சொருகிறது வந்து ஒன்றும் கணக்கு கிடையாது. நம்ம எவ்வளோ வேணாலும் சொருகிக்கலாம். சொருக சொருக வந்து உங்களுக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அடுத்தது இது பாருங்கள், குட்டியோண்டு அழகாக இருக்குது. குழந்தைங்க விளையாடுறதுக்கு இது வச்சுக்கலாம். இது வந்து இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கு பாருங்கள். இது வந்து 5 அடி, 5 அடி நீளம் உள்ள ஒயர் கட் பண்ணிக்கணும். பூ வந்து 1 2 3 4 5 15 பூ போட்டிருக்கேன். 5 10 15. அதே மாதிரி 5 10 15. இங்கே 7. அந்த ஒரு ஒன்றரை ரோல் கூட காமிச்சோம் இல்லைங்களா, அதே மாதிரி இது வந்து 7 பூ. ஏன்னா நமக்கு அகலமாக இருந்தால் தான் கொஞ்சம் கூட உள்ளே கையை விட்டு எடுக்கிறதுக்கும் இதுக்கும் சௌகரியமாக இருக்கும். அதனால் இதுக்கும் வந்து குச்சி சொருகிருக்க. இதுக்கு நோட் பண்ணிக்கோங்க. 5.5 அடி நீளமுள்ள ஒயர் கட் பண்ணிக்கணும். எத்தனைனா 15 கட் பண்ணிக்கணும். இதுதான் இப்போதைக்கு வந்து ஒரு ரோல் கூட. இதில் வந்து ஒரு 8 ஒயர் உள்ளே சொருகிருக்கு. இந்த கைப்பிடிக்குள்ளே 8 ஒயர் சொருகியாச்சு. இதுக்கும் 4 குமிழ் போட்டாச்சுங்க. இது எல்லாமே இப்போ வந்து சேல்ஸுக்கு தயாராக இருக்குது. இது வந்து நான் கடை வச்சுருக்கிறதுனால இது வந்து சேல்ஸ்க்காக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் குறிச்சிக்கோங்க. 8870620903. திரும்பி சொல்கிறேன், 8870620903. நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்னை வந்து மெசேஜ் அனுப்புனாலும் சரி, ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டாலும் ஒரு வாரம் ஆகுங்க. உங்களுக்கு வந்து போடுறதுக்கு 4லேருந்து 5 நாள் ஆகிடும். உங்களுக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கலர் காம்பினேஷன் சொல்லிவிடுங்க. என்ன என்ன கலரில் வேணும்னு சொல்லிட்டிங்கன்னா நாங்கள் வந்து அந்த கலரில் போட்டு வச்சுட்டு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 நாள் ஆகும் போடுறதுக்கு. உங்களுக்கு டெலிவரிக்கு ஒரு 2லேருந்து 3 நாள், குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாள் வச்சுக்கோங்களேன். அந்த கேப்பில் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் கலரும் போட்டு கூடையும் காமிச்சிருவோம். இது ஓகேவா, எத்தனை ஒயரில் வேணும்னு நீங்கள் சொல்லிவிடுங்க. நாங்கள் இது கலர் ஓகேவான்னு கேட்டுக்குவோம். இல்லை இந்த கலர் வேண்டாம் வேறு கலர்னாலும் நாங்கள் பின்னி தரத்துக்கு தயாராக இருக்கோம். டெலிவரி சார்ஜு நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லை டெலிவரி சார்ஜோடு சேர்த்து கூடையோட ஒரு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ், அது என்ன நம்ம வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து டீட்டெயில் பேசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். இது இப்போ எல்லாமே விற்பனைக்கான கூடை தான். இதுதான் அடுக்கு கூடை. உள்ளே பாருங்கள், 5 கூடையும் அடுக்கடுக்காக அழகாக வச்சாச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM craft and gardening சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் அழுத்துனீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும். அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு எல்லாமே செல்லிங் பர்பஸாக, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செல்லிங் பர்பஸ்க்கான இது வீடியோ தான். எல்லாமே நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் போட்டு அதில் வந்து ஒரு பணம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ தாங்க நம்மளோடது. அதனால் நீங்கள் பார்த்து பயன்பட்டுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Until then, bye, see you, tata.